தாய்மாரும் பண்ற அட்டூழியங்கள் கொஞ்சம் கிடையாது அனுப்பி வச்சா சில பொல்லாத கிழவிகள் இருக்கிறார்கள் பொல்லாத கிழவிகள் குடும்பத்தை இருக்கிற கிழவிகள் இருக்கிறார் அவங்க வேலை என்ன தெரியும்ல புருஷனை இங்கே வந்து வாழ சொல்லு வேலையை விட்டு இங்கே வர சொல்லு நீ எங்கே போகாத இங்கே இரு ஏன் இப்போ பிள்ளை கடிச்சிட்டு பாருங்க இதுதான் இப்போ பெயிட் இப்போ உங்களுக்கு இதுதான் கொக்கி புருஷனையும் மனைவியும் பிரிக்கிறதுக்கு நிறைய இடங்களில் இந்த பிரெக்னன்சிக்குன்னு போகிறாங்க பாருங்க டெலிவரிக்குன்னு போகிறாங்க பாருங்க அங்கே தாங்க குடும்பம் நிறைய கெட்டு போச்சு வேதனையோட உண்மையாகவே மனசில் பாரத்தோட ஒரு ஊழியக்காரன சொல்கிறேங்க எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போச்சு தெரியுமா சில இந்த பொல்லாத கிழவிகள் பண்ற வேலை இவங்களுக்கு வாழ்க்கை போச்சு கணவனும் கிடையாது இவங்களுக்கு எதிர்காலமும் கிடையாது இருக்கிற புதுசா கல்யாணம் பண்ண பொண்ண என்ன பேசுவாங்கன்னே தெரியலங்க பொண்ணை வந்து திருப்பி புருஷனோட சேர்க்க மாட்டாங்க எத்தனை குடும்பங்கள் தெரியுமாங்க இந்த புத்தி கெட்ட பொண்ணுங்க புருஷனை வந்து விட்டுட்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு அம்மாவோட உட்காந்துக்கிட்டு புருஷன் ஜீவனாம்சம் வாங்கிட்டு குடும்பம் பிரிஞ்சு வாழுதுங்க இன்னைக்கு வெக்க கேடு இதுதான் என்னன்னா புத்தி இல்லாத பெண்கள் அறிவற்ற பெண்கள் நீங்க அப்படி இருக்க கூடாது உங்களுக்கு எல்லாம் ஏன் இப்படி சூடா சொல்றேன்னா என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு ஆபத்துல நீங்க கூடாது என்னதான் அம்மாவா இருந்தாலும் வைக்க வேண்டிய எல்லையில வைக்கணும் ஏமா தேவனங்களை இணைச்சிருக்காரு இந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு கொஞ்சிட்டு இருக்கோ உதவிகா வந்த அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியா போ இது ஏன் புருஷன் நான் என் புருஷனோட வாழணும் எழுச்சு போயிட்டே இருக்கணும் ஐயோ எங்க அம்மா எனக்கு தாங்கினாங்க சூடு தண்ணி வச்சு கொடுத்தாங்க ஒத்தளம் போட்டாங்க என் பிள்ளைய ஏன் நீ கத்துக்கோ நீ கத்துக்கோ பிள்ளைய பெற முடிஞ்சதுல பிள்ளைய பராமரிக்க கத்துக்கோ உன் வீடு என்ன புருஷன் கிளம்பிப்போம் இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைய பெற பிள்ளையை பெறதுக்காக எங்க அம்மா வீட்டுக்கு போன ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் புருஷனை இன்னொரு இடத்துல உட்காந்து கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க முடிவென்ன குடும்பமே போச்சுங்க குடும்பமே போச்சு ரெண்டு பேர் பிரிஞ்சாச்சு பிள்ளைய பெற்ற எத்தனை பெண்கள் இன்னைக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க தெரியுமா இது அத்தனையும் இந்த வயதான தாய்மார்கள் பண்ற விஷம் அவர்கள் பண்ற பயங்கரமான கெடுதல் நீங்க உங்க குடும்பத்தின் தலைவனாக இருந்தா ஒரு ஸ்டேனான டெசிஷன் எடுக்கணும் இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் பேசி என்ன கெடுக்கலாம்னு நினைக்காதீங்க நான் ஒரு குடும்பமா வாழணும் ஏன் புருஷனை என்னை விட்டு பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா உனக்கு மரியாதை கட்டி போடுன்னு சொல்லி பாருங்க தான் கப் சிப்புன்னு ஆயிருவாங்க நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டேனாக டெசிஷன்ஸ் எடுக்கணும் எல்லாத்துக்கும் இமோஷனலாகவே இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காகவே இருக்கவே மாட்டீங்க அதனால சகோதரர்களுக்கும் சொல்கிறேன் சகோதரிகளுக்கும் சொல்கிறேன் பெற்றோரை கணம் பண்ணணும் ஆனால் எங்கே கனம் பண்ணணும் தெரியுமா கத்தூருக்குள் கீழ்ப்படையணும் அவ்வளோதான் கத்தருடைய நீதி நியாயங்களை விட்டு மாம்சத்திற்கு ஏதுவா நம்மளை வந்து திசை திருப்புகிற பெற்றோர் இருந்தால் கூட அவர்களுடைய பேச்சை கேட்டீங்க உங்கள் லைஃப் காலி அவ்வளவுதான் ஃபினிஷ்ட்